இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து பார்க்குறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெவிட் ஆர்கிடெக்சர், AutoCAD, மற்றது வந்து ஸ்டார்ட் ஃப்ளோ, மற்றது ட்வின் மோஷன். இது சம்மந்தமாக கண்டினியூவாக ஒவ்வொரு நாளும் வீடியோ லெசன் அப்டேட் ஆகும், போய் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு பார்த்தா AutoCAD-இல் வந்து YQArch இதை பயன்படுத்தி எப்படி டோர் எட் பண்ணுறதை பார்க்க போகிறோம். YQArch plugin இதை பயன்படுத்தி டோர் எப்படி எட் பண்ணுறேன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா A D A D டூன்னு டைப் பண்ணி என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே கேட்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் அல்லது செட் பண்ணணும். நான் இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் மெத்தடில் சேவ் பண்ணேன். அதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் கிளிக் பண்ணுங்கள், செகண்ட் பாயிண்ட் இங்கே கிளிக் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அதுக்கு தக்கன டோர் வந்து இங்கே செட் பண்ணி பண்ணணும். நான் ஓகே. அடுத்து இன்னொன்று இவ்விடத்தில் எனக்கு டோர் வரணும்னு நினைச்சீங்கன்னா கிச்சனுக்கு இதிலிருந்து இது வரையும் செட் பண்ணுங்கள். ஓகே. அதே மாதிரி இவ்விடத்துலேயும் தேவை கிளிக் பண்ணிவிட்டு இவ்விடத்தை செட் பண்ணுங்கள். இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாமே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி மவுஸ் பாயிண்ட்டு எங்கே கிளிக் பண்ணுறீங்களோ அங்கே வரணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இவ்விடத்துல வந்து இதில் கிளிக் பண்ணிவிட்டு இவ்விடத்தை கிளிக் பண்ணுறேன். ஓகே, தேவைன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஈஸியான மெத்தட் உண்டு. YQArch plugin install பண்ணீங்கன்னா நான் ஓகே. நெக்ஸ்ட் வந்து இவ்விடத்துல வந்து தேவைன்னு சொன்னால் கிரியேட் பண்ணிக்கொள்ளலாம். ஈஸி. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் மெத்தட் வந்து இருக்கு. இது first point second point method. அடுத்தது ஏடின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணீங்கன்னா பிக் வால் வாலில் வந்து பிக் பண்ணி எட் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஏடின்னு டைப் பண்ணிட்டு எஸ் என்டர் பண்ணி இப்போ வந்து இதில் உங்களுக்கு தேவையான டோரை வந்து நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த இந்த டோர் தேவைன்னு சொன்னால் இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் for example first click second click நான் ஓகே. அதே மாதிரி இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் first click second click நான் ஓகே. இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் கிளிக் செகண்ட் கிளிக். இது வந்து ஏன் இப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த லைன் வந்து கண்டினியூவாக இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் ஏடின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எஸ் டைப் பண்ணி என்டர் பண்ணிட்டு தேவையான டோரை எட் பண்ணிக்கொள்ளலாம். இவ்விடத்துல வந்து ஓகே. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்ன சொன்னோம்னா YQArch plugin பயன்படுத்தி டோர் எப்படி ஈஸியான மெத்தடில் மெத்தடில் எட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.